நிறையா பேர் இருக்கிற வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு சம்படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஒரு சில பேருக்கு மிக முக்கியமாக வரவேண்டிய என்ன சொல்கிறது அரியர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதாவது வரணுன்னா வரும் வியாபாரம் சிறந்து வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது கலியுகாமதி மூகல் பருஷ மந்திராலய மகாபிரபு குரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும் ராசியான மஞ்சள் நிறம் ரி ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கக்கூடாது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புது கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள் ஏற்படுறது நிறைய பேருக்கு லோன் கிடைக்கும் நிறைய பேருக்கு வீடு பத்திரங்கள் பதியக்கூடிய பிராப்தம் ஒரு ரெண்டு மூணு நாளாக நடக்கும் அதுக்கான வேலைகள்லாம் என்றை நாள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க தேவையில்லாத ப்ரெஷர் தேவையில்லாத டென்ஷன்லாம் என்ன நாள் குறையக்கூடிய அற்புதமான நாள் பிராப்தம் ஓரளவுக்கு வரும் உங்களை பற்றி நாலு பேர் பேசுகிற மாதிரி தான் ரெண்டை நாள் இருக்குமே தவிர கெடுக்கிற மாதிரி இருக்காது அதிகமாக இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் நிறம் மிதுன ராசி அல்ல மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண வரவுகள் தாராளமாக இருக்கிறது பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு ஒரு சில பேர் வந்து அடகு வச்சிருக்கக்கூடிய தங்கத்தை மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது அமோகமான நாள் எப்படி என்ன விஷயம் எப்படி பண்ணுங்கிற கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்கு நிறம் கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதவிகள் தேடி வரும் நிறையா பேருக்கு இன்றைக்கு நாள் வந்து நல்ல பையன் தேடி வருவான் நல்ல பொண்ணு தேடி வருவான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டுருக்கக்கூடிய வெளியூர் ஆப்பர்ச்சுனிட்டியாக தேடி வருவோம் நினச்ச எல்லா காரியங்களும் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் பழைய விஷயங்கள் எல்லாமே புதுப்பிக்கக்கூடிய நடத்தக்கூடிய ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் சிம்ம ராசி சிம்மா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பிரயாணங்கள் தவிர்க்கவே முடியாது ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரயாணம் நடக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சுப விரயங்கள் நடக்கும் பயங்கரமான சந்தோஷமான விஷயத்துக்கு நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நல்லா இருப்பீங்க அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது அதுலையும் முக்கியமாக என்ன நாள் பார்த்திங்கன்னா அந்த மக நட்சத்திரம் உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சின்ன யோகம் வெயிட்டிங் நல்லபடியாக நடக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரிஷி முனி சன்னியாசிகள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் கன்னி ராசி அந்த கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்க போறது ஸ்பெசிபிக்கா அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்ச எல்லா காரியங்களும் ஜெயிக்கும் புது விஷயங்கள் எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் சில பேருக்கு ஆர்டர் சில பேருக்கு ஆஃபர் சில பேருக்கு அப்பாயின்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் இன்று நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது மெயினாக பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் வித்யா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான நிறம் பச்சை நிறம் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் மாற்றங்கள் பழைய டிபார்ட்மெண்ட்டு பழைய கம்பெனி பழைய ஆஃபரு பழைய ஆர்டர் இந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் சூப்பராக இருக்குது எல்லாமே உங்களுக்கு கரெக்டான நடக்கும் எதுவுமே சின்ன தவறுதல் கூட கிடையாது அந்தளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசி ஆனம் பிங்க் நிறம் வரட்சிக ராசியில் வரைச்சிக்க லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஸ்டாரிங்க அது இன்றைய நாள் மெயினாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பராக இருக்க போகுது பெரிய ஏற்றம் நினைத்த காரியங்களில் சக்சஸ் மன மகிழ்ச்சி பெரிய ஆனந்தம் நல்ல ஒரு மாற்றம் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் உலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள் நல்லா இருப்பீங்க ராசியானிறிங்கு நிறம் தனுசு ஆசியல் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது தைரியமாக இருக்கலாம் ஒரு சில இடங்களில் வந்து அதிகபட்சமான கொஞ்சம் ஒன்றுதல் தேவை புஷ் கொடுத்தா தான் வேலை நடக்கும்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நாள் நடக்கும் நாள் நிறைய பிரச்சனை பஞ்சாயத்து ஓயக்கூடிய அதுவும் வங்கிகளில் வாங்கியிருக்கக்கூடிய கடனாக இருக்கலாம் வீடு சம்மந்தப்பட்ட பஞ்சாயத்தாக இருக்கலாம் இதெல்லாம் நாள் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அமோகமான நாள் ஹெல்த்தில் மெயினாக அஜீர்ண கோளாறுகள் மட்டும் பார்த்துட்டா போகிறோம் வேறு எந்த பாதிப்பும் கிடையாது நல்லாயிருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆ நிறம் நிறம் மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி எல்லாத்துலேயுமே கிளாரிட்டி இருக்கும் மன மகிழ்ச்சி உண்டு திடீர் சந்தோஷம் உண்டு ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கணும்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டு பொருளாதாரத்தில் திடீர் மாற்றங்கள் பெரிய ஏற்றங்கள் நினைச்ச காரியத்தில் சக்ஸஸ் இன்ஃபேக்ட் இந்த நாளில் இந்த நாளில் இருந்து எந்த ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் பிரிஞ்சுருந்தாங்கன்னா ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காசி விஸ்வநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நம் கும்பராசியில் கும்பலக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழு மூச்சில் ஒரு சில விஷயங்கள் நடத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் விடா பிடிவாதமாக இது நான் தான் ஜெயிப்பேன் நான் தான் பண்ணுவேன் இதை நான் தான் செய்வேன் அந்த வேலையை எழுத்து போட்டு செஞ்சு அதை ஜெயிக்கக்கூடிய பிராப்தங்கிறது நாள் உருவாகிறது அமோகமான நாள் நினச்ச எல்லா காரியங்களும் பெரிய அளவுக்கு ஜெயிக்கும் மனசில் வழியே இருக்காது இந்த மாதிரி பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிவார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நிறம் மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் குரு சந்திரன் குரு பக்கரத்தில் இருக்கிறார் கண்டிப்பாக லவ் கன்ஃபார்ம் ஆகும் நிறைய பேருக்கு வீடு அமையிறது நிலம் அமையிறது வாசல் சொத்துக்கள் அமையிறது பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை முடியறது வீட்டில் நல்ல காரியங்கள் ஆரம்பிக்கிறதுங்கிற மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும் அமோகமான நாளா இருக்கப்படுது பெரிய ஏற்றம் நினைத்த எல்லா காரியங்களும் சக்சஸ் அசத்திடுவேங்க அந்த அளவுக்கு நல்லா இருக்கு அதுவும் இன்றைய நாள் உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி